அஸ்ஸலாமு அலைக்கும். இன்றைக்கி ஒரு சிம்பிளாக ஒரு ஈரல் வருவல் ரெசிபி பார்க்கலாம். அதுக்கு ஒரு 2 வெங்காயம் எடுத்திருக்கேன், பெரிய தக்காளி 1, ஒரு 6-7 காஞ்ச மிளகாய், கொஞ்சமாக கருவேப்பிலை, 2 ஸ்பூன் தயிர், இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு 1 ஸ்பூன், உப்பு கொஞ்சம் சேர்த்து இதை நல்லா பிசைஞ்சு ஒரு 10 நிமிஷம் நல்லா ஊற வச்சுக்கலாம். நல்லா ஊறி அந்த மிளகாலாம் கொஞ்சம் சாஃப்டாக ஆகணும். அதுக்கு மேலே கொஞ்சம் கொத்தமல்லி வச்சு இதை நல்லா மிக்சி ஜாரில் போட்டு மையாக அரைச்சிக்கலாம். இப்போ ஒரு கடாயில் கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துக்கலாம். 1 ஸ்பூன் சோம்பு போட்டுக்கலாம். சோம்பு நல்லா பொரிஞ்சதும் நம்ம அரைச்சி வச்ச அந்த விழுதை போட்டுக்கலாம். போட்டு பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா இதை வதக்கி விட்டுக்கலாம். இப்போது நான் இதில் 1 ஸ்பூன் சீரகப்பொடி சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக கரம் மசாலா பொடி, கொஞ்சமாக காஷ்மீரி சில்லி பொடி. ஏற்கனவே காஞ்ச மிளகா போட்டிருக்கோம், கலருக்காக வேண்டிதான். நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்போ நான் ஒரு குக்கரில் ஈரல், கல்லீரல் எல்லாத்தையும் சேர்த்து நல்லா வேக வச்சு வச்சுருக்கேன். ஒரு 4-5 விசில் கொடுத்து இப்போ அதை இதில் சேர்த்துக்கலாம். எல்லாத்தையும் சேர்த்துக்கலாம், தண்ணியோடையே சேர்த்துக்கலாம். சேர்த்து இதை நல்லா கொதிக்க வச்சு நல்லா சுருண்டு வர வரைக்கும் இதை நல்லா கொதிக்க வச்சுக்கலாம். அப்போ தான் டேஸ்ட்டு ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த தண்ணி ஃபுல்லாக வற்றணும். பாருங்கள், நல்லா வற்றி வந்திருக்கு, சூப்பராக இருக்கும். ஒரு கிளறு கிளறி விட்டு மேலே கொத்தமல்லி தூவி விட்டுக்கலாம்.
அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். ரொம்ப சிம்பிள், ஆனால் ரொம்ப டேஸ்ட்டு, ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். அடுப்பை ஆஃப் பண்ணிக்கலாம்.